அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதே சமயத்தில் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி ஒரு மோட்டிவேஷனோட ஒரு சமையல் ரெசிபி பார்க்கலாம். இட்லி மாவு இல்லாத நேரத்தில் டக்குன்னு அரிசி மாவு மட்டும்தான் இருக்குதுன்னு சொன்னால் இந்த டிஃபன் செஞ்சிங்கன்னா ஒரு தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி. என்ன motivation அப்படின்னா, ஒரு மனிதன் ஒரு பக்கம் அப்படியே டயர்டாகி உட்காந்துருந்தான். சோர்வாக உட்காந்துட்டு அவன் நினச்சான், இப்போ இவ்வளோ சோர்வாக இருக்குது, பசி வேறு எடுக்குது, நல்ல ஒரு கல்யாண விருந்து மாதிரி ஒரு சாப்பாடு கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சான். சாப்பாடு கிடச்சிருச்சு. வயிறார நல்லா சாப்பிட்டான். திருப்தியாக சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் நல்லாயிருக்குமே, நல்லா ஒரு கட்டிலும் பஞ்சு மெத்தையும் இருந்தால் அழகாக தூங்கி எந்திக்கலாம் அப்படின்னு நினச்சான். கட்டிலும் வந்தது, பஞ்சு மெத்தையோட கட்டிலும் வந்தது. படுத்து நல்லா ரெஸ்ட் எடுத்தான். நல்லா தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் நல்ல ஏசியில் இருந்த மாதிரியான இயற்கை சூழலில் நல்ல அந்த இயற்கையான காற்று கிடச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசித்தான். அந்த சூழலும் அமைஞ்சது. நல்லா அந்த காற்றை ரசித்து அவன் அனுபவிச்சுட்ருக்கிற நேரம் அவன் நினச்சான், ஐயையோ இவ இவ்வளோ இயற்கையான ஒரு சூழலில் உட்காந்துட்ருக்கிறோமே, திடீர்னு சிங்கம் புலி வந்தால் என்ன பண்ணுவோன்னு யோசித்தான். சிங்கம் புலியும் வந்துச்சு. அச்சோச்சோ, இந்த சிங்கம் புலியெல்லாம் நம்மளை கடிச்சு தின்றுச்சுன்னா என்ன பண்ணுவோன்னு யோசிச்சான். அவனை கடிச்சு சாப்பிட்ருச்சு. சாப்பிட்ட பிறகு அவனோட ஆழ்மனம் அப்போது தான் நினச்சி பார்த்துச்சு, நாம் இருந்தது ஒரு கற்பக விருட்சத்துக்கு கீழே. நாம் நல்லதுன்னு நினச்சப்பவும் நடந்துச்சு, தீயது நினச்சப்பவும் நடந்தது அப்படின்னு. அது மாதிரி தான் ஒவ்வொரு மனிதனோட மனமும் ஒவ்வொரு கற்பக விருட்சம்தான். நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். நம் எண்ணங்கள் எப்போதுமே பாசிட்டிவிட்டியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஸ்மூத்தாக லைஃப் போகும். அதுக்காக கஷ்டமே வராதுன்னு நான் சொல்ல வரல. அதை எதிர்கொள்கிற தன்மையும் தைரியமும் நமக்கு கிடைக்கும். நீங்கள் எப்போவுமே எதிர்மறை எண்ணங்களை நினச்சிட்டே இருந்தீங்கன்னா அதுலேருந்து எழுந்திரிச்சு வரவே முடியாது. கஷ்ட காலத்துலேயும் இதுலேருந்து என்னால் மீண்டு வர முடியும், நான் ஜெயிப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்களேன். கொஞ்ச காலம் அந்த கஷ்டம் இருக்கும், அப்புறம் அதுவே போயிடும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த வெற்றிங்கிறது உங்களுக்கு வரும். நானும் அது மாதிரி தான்.
எப்போவுமே தோல்வியை கண்டு துவண்டு போக மாட்டேன். அதுலேருந்து எப்படி வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லி என்னோடய மன தைரியத்தை வளர்த்துப்பேன். மன தைரியத்தை வளர்த்துக்கும் போது இறைவனையும் கூடவே நான் சேர்த்துப்பேன். அவரோட காலை பற்றிப்பேன். நீங்கள் கும்பிட்ற தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு நிமிடம் உங்கள் கண் முன்னே அதை ஒரு மரமாவோ செடியாவோ பூவாவோ இல்லை சிலையாவோ எதுவாக வேணாலும் ஆழ் மனசில் நினச்சிக்கோங்க. அதோட பாதத்தை பிடிச்சிக்கோங்க. என்னை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலேருந்து காப்பாற்று அப்படின்னு சொல்லி பிடிச்சிக்கோங்க. நம்மை மீறிய ஒரு சக்தியும் இருக்கிறது. அந்த சக்தி நம்மளை நல்ல வழிக்கே கொண்டு போகும். இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். இன்றைய மோட்டிவேஷனோட சூப்பரான ஒரு காலை டிஃபன் பண்ணலாம். அல்லது இது ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர நேரம் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் தேங்காய் சட்னியோட. சிம்பிளான ரெசிபி தான். தொடர்ந்து பாருங்கள். என்னோட இந்த மோட்டிவேஷ்னல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்க பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க இப்போது சூப்பரான சிம்பிளான ஒரு ரெசிபியை பார்த்துடலாம்.
கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் லோ ஃப்ளேமுக்கு கம்மி பண்ணிக்கோங்க. நார்மலாக நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அதையே ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். அதை மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரியும் போதே இந்த கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வறுபட்டுரும். இந்த கடலைப்பருப்பு சேர்த்து இந்த ரெசிபி பண்ணுறப்போ அதை பல்லில் கடிப்படும் போது நல்லா கருக்கு முறுக்குன்னு நல்லாயிருக்கும் சாப்பிட்றக்கு. ஒரு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலையுமே பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதையுமே தாளிப்பில் சேர்த்துருங்க. பச்சை மிளகா பட்டு பட்டுன்னு வெடிக்கும், கொஞ்சம் கவனமாக கிளறி விட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வாசத்தை கொடுக்கும். அரிசி மாவு சில பேருக்கு வயிறு உப்பிக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க இந்த பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறப்போ அந்த உப்பலெல்லாம் வராது. நான் முக்கால் டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது சாதாரணமாக நம்ம இடியாப்பக்கல்ல இடியாப்பத்துக்கெல்லாம் வீட்டில் ரெடி பண்ணி வைப்போம் இல்லையா, அந்த மாவு தான். பச்சரிசி மாவு எடுத்திருக்கிறேன். முக்கால் டம்ளர் அளவுக்கு ம அரிசி மாவு எடுத்த அதே டம்ளரில் தண்ணி ஒன்றேகால் டம்ளர் சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். சப்போஸ் உங்கள்கிட்ட புட்டு மாவு தான் இருக்குது அப்படின்னா ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மாத்திரம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா ரெண்டாவது நீங்கள் தண்ணி கொதித்ததுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் தாராளமாக மல்லி தலையாக பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கொதி வர விடுங்க. இந்த மாதிரி ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு ட்ராப்ஸ் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இது நல்லா நம்மளோட ரெசிபிக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் அந்த லெமன் சேர்த்தது. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம டம்ளரில் எடுத்து வச்சுருந்த அரிசி மாவை அப்படி பரத்து நாப்பில் தூவி விட்டுட்டு உடனே கரண்டி வச்சு கிளறி விடுங்க. அடி கனமான பாத்திரமாக இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு மாவு வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நான் ரேஷனில் வாங்கின பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் இடியாப்பத்துக்கு அரைச்சி வச்சுருக்குறேங்க. அதனால் மாவு நல்லா வெள்ளை வெள்ளேர்னு இருக்குது. இடியாப்பம் செஞ்சாலும் சாஃப்டாக இருக்கும். நம்மளோட இந்த ரெசிபி இதுவுமே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி விரல்ல எடுத்துக்கோங்க. ரொம்பவும் ட்ரையாக ஆற விடாதீங்க. கை பொறுக்கிற சூட்டில் மாவை நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். அதுக்கு நம்ம கையை கொஞ்சம் ஈரம் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த சூடு வந்து தெரியாது. இப்போ நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டு பிசைஞ்சிட்டிங்கன்னா எங்காச்சும் மாவு கட்டி இருந்தால் கூட உடஞ்சி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு ஸ்மூத்தாக ஆகிடுங்க. இப்போவே பாதி பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க என்ன ரெசிபி அப்படின்னு சொல்லி. Kara kozhukattai தாங்க. குழந்தைங்களுக்கு நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். நல்லா ஒரு தேங்காய் சட்னி அல்லது கார சட்னியோடு வச்சு கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு நான் இந்த Kara kozhukattai தான் பண்ணியிருந்தேன். என்ன காரணம் அப்படின்னா வீட்டில் மற்றவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நான்வெஜ் செஞ்சதுனால எனக்கு வந்து இன்றைக்கி சாப்பாடு சாப்பிட முடியாது. பல் பிடுங்கிட்டு வந்திருக்கிறதுனால சோறு சாப்பிட முடியாது. பல் பிடுங்கி ரெண்டு நாள் ஆச்சு. ஆனால் பல் பிடுங்கின இடம் இன்னுமே வலி இருக்குது. அதனால இந்த கொழுக்கட்டை சுட நல்லா சுட சுட வச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்கு மட்டும் நான் இந்த Kara kozhukattai செஞ்சேன். மற்றவங்களுக்கெல்லாம் சிக்கன் வந்து கொப்பரை தேங்காய் வறுத்து அரைச்சி சூப்பராக ஒரு கிரேவியும் ரசமும் சாப்பாடும் கூடவே சப்பாத்தியும் செஞ்சுருந்தேன். இப்போ நம்ம மாவை நல்லா ச கோ சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சோம் இல்லையா, இந்த மாதிரி பிடியை உருட்டி உருட்டி நமக்கு தேவையான சைஸுக்கு நம்ம உருட்டி உருட்டி இட்லி தட்டில் வச்சு வேக வச்சிடலாம்.
உங்களுக்கு இந்த கொப்பரை தேங்காயில் நான் சிக்கன் வந்து எப்படி பண்ணினேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட இன்னொரு சேனல் அம்மாவின் கையளவு சோறு சேனலில் போய் விசிட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான இந்த சிக்கன் கிரேவி இருக்கும். இந்த வீடியோ அப்லோட் பண்ணினதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன், அதனால் பாருங்கள். இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா தள தளன்னு கொதிச்சிருச்சு. இப்போ எடுத்து கொழுக்கட்டை நம்ம எடுத்து வச்ச அந்த தட்டை தூக்கி இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க. சூப்பராக வெந்திருக்கும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணினோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக அப்படி மணக்க மணக்க சூப்பராக வெந்துருச்சுங்க. லைட்டாக கத்தி வச்சு நம்ம குத்தி பார்த்தோன்னா தெரியும். இப்போ வெந்துருச்சு. நம்ம அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். சுட சுட எடுத்து வச்சுட்டு சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி தோசையெல்லாம் தோற்று போயிடும். அந்த அளவுக்கு செம்மையான ஒரு Kara kozhukattai தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஓகேங்க, பார்த்து பத்திரமா இருங்க. உடம்ப பார்த்துக்கோங்க. ஆரோக்கியமாக இருக்க கடவுளை வேண்டிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு மோட்டிவேஷ்னலோட அதோட ரெசிபியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.